உங்க வீட்டுக்காரன் அப்படியே யோகியம். நான் போனா அப்படியே முறைச்சு முறைச்சு பாக்குறேன். ரொம்ப நல்லவனா?
இங்க பாருக்கா, எங்க வீட்டுக்காரரை பத்தி எல்லாம் பேசாத. என்ன தெரியும் அவரை பத்தி உனக்கு?
அவன் ஜாதகமே எனக்கு தெரியும்டி. ஃபர்ஸ்ட் யார் யாரை வச்சிருந்தான் எப்படி அவன்னு எனக்கு தெரியும்.
என்னடி உன் மாமியா இவ்வளவுதான் பேசுது? ஐயய்ய, குடும்பமா இது?
குடும்பத்தை பத்தி நீ பேசாதடியே. கேரா பாரு, என் வீட்டு குடும்பத்தை நடுத்தெருவுல வச்சுட்டு.
அத்தை நான் எதுவுமே சொல்லல அத்தை. அவர் டான்ஸ் ஆடுறத பத்தி தான் சார் பேசிட்டு இருந்தோம்.
இப்ப என்ன டான்ஸ் ஆடினா உனக்கு என்ன குறைஞ்சு போகுது?
அத்தை அவர் ரொம்ப டார்ச்சர் பண்ணிட்டு இருக்காரு அத்தை. அதான் அத்தை என்னால தாங்க முடியல.
என் வீட்டுக்காரன் பண்ணாத டார்ச்சலா சிலுகு படம் பார்த்து வந்தேன், இந்த டான்ஸ் ஆடு இந்த டான்ஸ் ஆடுன்னு.
பா, என்ன நடிக்குது பாரு உன் மாமியாரு.
என்ன இங்க வெளியே சத்தம்? வாமா, எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா?
நல்லா இருக்கானா? உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கணும், சொல்வீங்களா?
சொல்லுமா, என்ன விஷயம்? நீ ஏன் வெளியே நிக்கிற, உள்ள போகாம?
இருக்கட்டும், அவ முன்னாதான் கேட்கணும்.
கேளுமா, என்ன கேட்கணும்?
டேய் மவனே, நம்ம குடும்பம் மானமே போச்சுடா.
எங்கம்மா போய்க்குது மானம்?
இவன் ஒரு எடுபட்ட பையன். டேய் எல்லாத்தையும் சொல்லிட்டடாவா.
What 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 என்ன சொன்ன?
நான் ஒன்னும் சொல்லலைங்க. நீங்க தினமும் வீட்டுக்கு வந்து டான்ஸ் ஆடுறீங்க தாங்க சொன்னேன்.
சொல்லிட்டியா? சொல்லிட்டியா? சொல்லிட்டியா?
சொல்லுங்க, ஏன் டான்ஸ் ஆடுறீங்க?
அவசியம் உனக்கு தெரிஞ்சாகணுமா?
சொல்லுங்க, பாவம் அந்த பொண்ணு கஷ்டப்படுதுல்ல.
இது என் கை, இது என் ரெண்டாவது கை, இது என் காலு, இது என் ரெண்டாவது காலு. நான் எப்படி வேணா ஆடுவேன். நீ கொஞ்சம் வாயை மூடிக்க போறியா?
உங்க மேல பெரிய மரியாதை வச்சிருந்தேன், நீங்க இப்படி இருக்கீங்களா? ச்சீ.
சீயா? சீ சீ சீர நுண்ணிச்சி, சீ சீ சீர நுண்ணி சீர நுண்ணி சீ சீ சீர நுண்ணி சீ சீ சீர நுண்ணி சீர நுண்ணி
ஆடுறா மவனே. சி, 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 சீர நுண்ணி சி, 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 சீர நுண்ணி
சீ.
ஐயய்ய, என்னடி இப்படி ஆடுறான் இந்த ஆளு?
ஏய் மத்து மூஞ்சி, இதுக்கு மேல ஆடுற பாரியா? வா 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 வா.